கோட் படத்தின் வெற்றிக்கு பின் நடிகர் விஜய் நடிப்பில் பிரம்மாண்டமாக உருவாக்கி வரும் திரைப்படம் தளபதி 69. இப்படத்தை எச் வினோத் இயக்குகிறார். இப்படத்தை KVN productions நிறுவனம் தயாரிக்கிறது. அரசியல் கதையம்சம் கொண்ட படமாக இது உருவாக்கி வருவதாக கூறப்படுகிறது. இப்படத்திற்கு அனிருத் இசையமைக்கிறார். இப்படத்தில் நடிகர் விஜய்க்கு ஜோடியாக பூஜா ஹெக்டேவும் வில்லனாக பாபி தியோலும் நடிக்கின்றனர். மேலும் மலையாள நடிகை மமிதா பைஜுவும் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்கிறார். தளபதி 69 திரைப்படத்திற்கு மிகப்பெரிய அளவில் எதிர்பார்ப்பு உள்ளது. ஏனெனில் இப்படம் தான் நடிகர் விஜயின் கடைசி படமாகும். இப்படத்தை முடித்ததும் தீவிர அரசியலில் இறங்க உள்ளார் விஜய். இதற்காக தமிழக வெற்றி கழகம் என்கிற அரசியல் கட்சியை தொடங்கியுள்ள அவர் வருகிற 2026ஆம் ஆண்டு நடைபெற உள்ள சட்டமன்ற தேர்தலில் முதல்வர் வேட்பாளராக போட்டியிட திட்டமிட்டுள்ளார். நடிகர் விஜயின் கடைசி படம் என்பதால் இப்படத்தின் மீதான எதிர்பார்ப்பு நாளுக்கு நாள் அதிகரித்த வண்ணம் உள்ளது. தளபதி 69 படத்தின் படப்பிடிப்பு தற்போது விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் தளபதி 69 படத்தின் முக்கிய அப்டேட் ஒன்று வெளியாகியுள்ளது. அதன்படி இப்படத்தில் டிஜே அருணாச்சலமும் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்க கமிட் ஆகியுள்ளது தெரிய வந்திருக்கிறது. இவர் ஏற்கனவே வெற்றிமாறன் இயக்கத்தில் வெளியான அசுரன் படத்தில் நடிகர் தனுஷின் மகனாக நடித்து அசத்தியிருந்தார். அதைத் தொடர்ந்து சிம்புவுடன் 10 தல படத்தில் நடித்த டிஜே தற்போது தளபதி 69இல் இணைந்திருக்கிறார். இப்படத்தில் நடிகை மமிதா பைஜுவுக்கு ஜோடியாக டிஜே நடித்து வருகிறாராம். விஜய் சாரின் கடைசி படத்தில் நடிக்க வாய்ப்பு கிடைத்தால் யார் தான் வேண்டாம் என சொல்வார்கள். அதனால் ஓகே சொன்னேன் என கூறியுள்ள டிஜே தான் சிறு வயதிலிருந்தே விஜயின் படங்களை பார்த்து வளர்ந்ததாகவும் தற்போது அவருடனே நடிக்க வாய்ப்பு கிடைத்துள்ளது கனவு போல் உள்ளதாக கூறியுள்ளார். நடிகர் டிஜே சுயாதீன இசைக்கலைஞர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த படத்தில் தனுஷின் மூத்த மகனாக அபாரமாக நடித்த நடிகர் டிஜேவுக்கும் தற்போது மிகப்பெரிய ஜாக்பாட் அடித்துள்ளதாக தகவல் கசிந்துள்ளது. தமிழ்நாட்டை தாண்டி இந்தியா முழுவதும் பல பிரபலங்கள் அசுரன் படத்தை மனதார பாராட்டினர். அசுரன் படத்தை தெலுங்கு, ஹிந்தி மற்றும் கன்னட மொழிகளில் ரீமேக் செய்யும் முயற்சிகள் நடந்து வருகின்றன. அசுரன் படத்தில் தனுஷின் மூத்த மகனாக முருகன் எனும் கதாபாத்திரத்தில் டிஜே நடித்திருந்தார். குறைந்த காட்சிகளிலே வந்தாலும் அசுரன் கதையை நகர்த்தி செல்வது அந்த கதாபாத்திரம்தான். ஆடுகளம் நரேனை தியேட்டரில் செருப்பால் அடிக்கும் அந்த காட்சி ஒன்றே போதும். டிஜேவை தமிழ் சினிமா என்றுமே மறக்காது. அசுரன் படத்திற்கு முன்பாக ஆல்பம் பாடல்களை பாடி நடித்து தமிழக ரசிகர் மத்தியில் பிரபலமானவர்தான் டிஜே அருணாச்சலம். அவர் குரலில் வெளியான மொட்டு மொட்டு எனக்கொரு ஆசை பாடல்கள் இன்றளவும் இணையத்தில் ஆட்சி செய்கிறது. சமீபத்தில் நடிகை ஆண்ட்ரியாவுடன் ஒரு ரொமான்டிக் ஆல்பம் ஒன்றை உருவாக்கியுள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.